இன்றைய இறைவார்த்தை.
தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கு முன்பே அறிந்திருந்தேன். இறைவாக்கினர் எரேமியா புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறைத்திருவசனம்.
மன்றாடுவோம்.
ஜெபம். அன்பு தந்தையே, எம் இறைவா, உண்மை தெய்வமும் எல்லாவற்றுக்கும் முதலும் முடிவுமாக இருக்கின்றவர் நீரே என்பதை இவ்விறை வார்த்தையில் எனக்கு தெரிவிக்கின்றீர். என் தொடக்கமும் முடிவும் நீரே, என் எல்லாமும் நீராக இருக்கின்றீர். நான் வேண்டும், என்னை நீர் அன்பு செய்து இந்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர் என்பதை இவ்விறை வார்த்தையின் வழியாக உமது அன்பையும் உமது திட்டத்தையும் அதன் வழியாக நீர் எனக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற எல்லா நன்மை தன்னத்தையும் நீர் எனக்கு ஆசீராக அளித்திருக்கின்றீர். ஆண்டவரே, இதோ இந்த ஆலயமும் உமது திட்டத்தினுடைய ஆலயமுமாக இருக்கிறது. இங்கே வருவோர் போவோர் தங்களுடைய வாழ்வின் பயனை, திட்டத்தை உணர்ந்து கொள்ள கிருபை புரிந்தருளும். ஆமென்.